ஹாய் நண்பா.
நம்ம எல்லார் வாழ்க்கையிலயும் ஹீரோக்கள் இருப்பாங்க. சிலருக்கு சினிமா ஹீரோ, சிலருக்கு ஸ்போர்ட்ஸ் ஹீரோ. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த ரெண்டு கேட்டகரியும் தாண்டின ஒரு நிஜ ஹீரோவோட கதை. அவர் பேரு MurliKant Petkar. அவர் ஒன்னும் பெரிய இடத்துல பிறக்கல, ஒரு சாதாரண கிராமத்து பையன்தான். ஆனா அவரோட கனவு மட்டும் சாதாரணமா இல்ல. சின்ன வயசுல ராத்திரில அம்மா பக்கத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது கூட அவரோட கண்ணுக்குள்ள தூக்கமே வராது. ஏன்னா அவர் கண்ணுக்குள்ள ராணுவ வீரர்களோட புகைப்படங்கள் தான் வந்து போகும். எல்லையில நாட்டுக்காக உயிரை கொடுத்த அந்த வீரர்களோட கண்கள் இவர்கிட்ட பேசுற மாதிரியே தோணும். தம்பி, நீயும் ஒரு நாள் எங்கள மாதிரி இந்த நாட்டுக்காக நிக்கணும்னு சொல்ற மாதிரி ஒரு ஃபீல். அன்னிக்கு அந்த சின்ன பையன் ஒரு முடிவு எடுத்தான். நான் என்ன வேணா படிக்கலாம், எப்படி வேணா வளரலாம், ஆனா ஏ வாழ்க்கை ஒரு ராணுவ வீரனோட வாழ்க்கையா தான் இருக்கணும். வருஷம் 1971. இந்தியா பாகிஸ்தான் போர் உச்ச கட்டத்துல இருக்கு. போர்க்களத்தோட நடுவுல நம்ம ராணுவ வீரர் MurliKant Petkar மேல ஒரு குண்டு வெடிக்குது. படுகாயம். சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல. கீழே விழுந்தாரு, அவ்வளவுதான். அவரால எந்திரிக்கவே முடியல. அந்த மண்ணுல விழுந்து கிடந்தப்போ அவருக்கு தெரியாது, அவரோட ரெண்டு கால்களோட சக்தியும் அந்த நொடியோட போயிடுச்சுன்னு. அவரோட ராணுவ வாழ்க்கை அன்னைக்கோட முடிஞ்சிருச்சு. ஆனா உயிர் இருந்துச்சு, கூடவே வலியும் வேதனையும் இருந்துச்சு. நாலு சுவத்துக்குள்ள வாழ்க்கை, தனிமை, தன்னோடையே போராடுற நாட்கள், சுவத்துல ஓங்கி குத்துற மாதிரி மனசுக்குள்ள ஒரே ஒரு கேள்விதான் ஓடிட்டே இருந்துச்சு. நான் இனிமே எதுக்குமே லாயக்கில்லாதவனா? என் வாழ்க்கை அவ்வளவுதானா? ஒரு நாள் வாழ்க்கையையே மாட்டுன அந்த ஒரு நாள். அவர் ஒரு குழந்தைய பாக்குறாரு. ஒரு சின்ன பையன். அவனுக்கு ஒரு கால் இல்ல. ஆனா அவன் முகத்துல வலியே இல்ல. சந்தோஷமா ஓடி விளையாடிட்டு இருந்தான். அத பார்த்த அந்த நொடி MurliKant Petkar உள்ளுக்குள்ள ஒரு மின்னல் வெட்டுச்சு. அன்னிக்கு அவர் முடிவு பண்ணாரு, என் கால் தான் போச்சு, என் கனவு இன்னும் உயிரோட தான் இருக்கு. அதுக்கப்புறம் ஆரம்பிச்சதுதான் அவரோட ரெண்டாவது இன்னிங்ஸ். செயற்கை கால்கள், ராத்திரி பகல் பார்க்காம பயிற்சி, தண்ணில விழுந்து எழுந்து, மறுபடியும் விழுந்து, மறுபடியும் எழுந்து, அந்த வீரன் இப்போ ஒரு புதிய களத்தை தேர்ந்தெடுத்தான். அதுதான் நீச்சல். யோசிச்சு பாருங்க, கால்களை இழந்த ஒரு மனிதர் தண்ணியில தன்னம்பிக்கையை மட்டும் வச்சு நீந்த ஆரம்பிக்கிறார். எதுக்கு? தனக்காக இல்ல, மறுபடியும் நாட்டுக்காக. 1972 ஜெர்மனி பாராலிம்பிக் போட்டிகள், ஆண்களுக்கான 50 மீட்டர் ஃப்ரீஸ்டைல் நீச்சல் போட்டி. உலகமே பாக்குது, ஒருத்தர் நீந்திட்டு வராரு. அவர் வேற யாரும் இல்ல, நம்ம MurliKant Petkar. அன்னைக்கு அவர் ஜெயிச்சது வெறும் தங்கம் இல்ல, இந்தியாவுக்கே முதல் பாராலிம்பிக் தங்கப் பதக்கம். ஒரு வரலாறு. இப்போ நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோங்கடா. உங்களுக்கு எது ரொம்ப பயமா இருக்கோ, எது முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ, அந்த இடத்துல தான் அவர் நீந்தி ஜெயிச்சிருக்காரு. உங்க வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு நீங்க எங்க நினைக்கிறீங்களோ, அங்கதான் ஒரு புது ஆரம்பம் காத்துட்டு இருக்கு. நம்பிக்கையோட இருந்தா போதும், வீரம் உனக்குள்ள இருந்தும் பிறக்கும், வெற்றியும் உன்னை தேடி வரும்.